ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் ஆறாம் பாசுரத்தில் கரியமேனி மிசை வெளிய நீரு சிறிதே இடும் பெரிய கோலத் தடங்கண்ணன் விண்ணோர் பெருமான் தன்னை உரிய சொல்லால் இசை மாலைகள் ஏத்தி உள்ள பெற்றேற்கு அரியதுண்டோ எனக்கு இன்று தொட்டும் இனி என்றுமே என்று பாடுகிறார். கீழ்ப்பாசுரத்திலே உன்னுடைய திருவடிகளிலே கைங்கரியம் செய்யும் சந்தர்ப்பத்தை பெற்றது மட்டுமல்லாமல் என்னுடைய அனைத்து வித தடைகளும் நீங்கவும் பெற்றேன் என்றார். இதை கேட்ட சர்வேஸ்வரன், ஆழ்வீர், நான் இனி உமக்கு வேறு என்ன செய்ய வேணும் என்றிட, அதற்கு ஆழ்வார், இதுவரை உன்னிடமிருந்து நான் அடைய பெறாததாக இனி பெற வேண்டிய பேறு என்று ஏதேனும் உள்ளதோ என்கிறார் இந்த பாசுரத்திலே. இதில் முதல் வரிக்கு திருக்கண்களின் கருவிழியினுடைய கருத்த நிறத்தால் வந்த அழகுக்கு மேலே அஞ்சன சூரணத்தை மங்கலமாக சிறிது அணிந்து கொள்கிற என்று கொள்ளலாம். அல்லது ஷியாமளமான கருத்த திருமேனியிலே பச்சை கற்பூர துளியை அணிந்து கொள்கிறவன் என்று கொள்ளலாம். அல்லது குவலையாபிட யானையானது கண்ணபிரானது அந்த திருமேனி மேலே சீறி பாய்ந்த போது க்ஷணக்காலத்திற்குள் அந்த யானை பொடியாக போகும்படி செய்த என்றும் கொள்ளலாம். இப்படி திருக்கண்ணின் கூரிய விழியின் மேலே அஞ்சன நீற்றினை அளவாக அணிகிற அளவிறந்த அழகினை கொண்ட விசாலமான திருக்கண்களை உடையவன் அந்த கண்ணன் எம்பெருமான். அது மட்டுமல்லாமல் அவன் நித்தியசூரிகளுடைய தலைவனாகவும் இருக்கிறான். அப்படிப்பட்ட மேன்மை பொருந்திய சர்வேஸ்வரனை ராம கதை சொல்கிறேன், கிருஷ்ணனுடைய கதை சொல்கிறேன் என்று தொடங்கி வேறு விஷயங்களை பற்றி பறக்க பேசி கடைசியிலே அடடா, இப்படி யார் யாரையோ பற்றியெல்லாம் பேச நேர்ந்ததே என்று வருத்தப்பட வேண்டும்படி சிறிதும் நேராமல் அந்த எம்பெருமான் பற்றிய பகவத் விஷயமாகவே முழுக்க முழுக்க பேசி அவனுடைய அபரிமிதமான அழகுக்கு தகுதியான சொற்களை கொண்டு அமைக்கப்பட்டதான இசையுடன் கூடிய மாலைகளை இட்டு நான் துதித்து அனுபவிக்க பெற்றேன். இப்படி திருவாய்மொழி பாடி அனுபவிக்க பெற்ற எனக்கு இன்று தொடங்கி இனிமேலுள்ள காலமெல்லாம் கிடைக்கவே அரிதான பொருள் என்று வேறு ஏதேனும் உள்ளதோ என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.